கனடாவில் தற்காலிக குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அந்த நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இதன்படி கனடாவுக்கு தற்காலிக விசாவில் வருவோரின் எண்ணிக்கை பெருமளவில் குறைக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கனடாவின் மக்கள் தொகையில் இரண்டு சதவீதமானவர்களே தற்காலிக குடியேறிகளாக காணப்பட்டனர். ஆனால் தற்போது கனேடிய மக்கள் தொகையில் ஏழு தசம் ஐந்து சதவீதம் பேர் தற்காலிகமாக குடியேறியவர்களாக காணப்படுகின்றனர். இதனால் இந்த விடயத்தில் நாம் மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டிய தேவை காணப்படுவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த வருடத்தில் விசிட்டர் விசாவில் இலங்கையர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் பெருந்தொகையாக கனடாவுக்குள் உள்வாங்கப்பட்டனர். இதன் காரணமாக கனடாவில் வேலை வாய்ப்புகள், தங்குமிட வசதிகள், வீடுகள் என்பனவற்றை பெற்றுக்கொள்வதில் கடும் சிக்கல் நிலைமை காணப்படுவதாக கூறப்பட்டது. இந்த நிலையிலேயே கனேடிய பிரதமர் மேற்கண்டவாறு தற்காலிக குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்தப் போவதாக கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையின் ஜனாதிபதி நிதியத்தின் ஆதரவுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஐநூறு இளைஞர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு தொழிற்பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அதற்கான செலவை ஜனாதிபதி நிதியம் ஏற்கின்றது. இந்த பயிற்சியானது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வேலைகளை இலக்காக கொண்டது. இலங்கை ஹோட்டல் பயிற்சி கல்லூரியின் பாடநெறிகளுக்கு இளைஞர்கள் வழிநடத்தப்படுகின்றார்கள். குறிப்பாக ஹோட்டல் துறையில் வேலைவாய்ப்புகளை குறிக்கோளாக கொண்டு இந்த பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. மேலும் இளைஞர்கள் நேரடியாக வேலைகளுக்கு வழிவகுக்கும் தொழிற்பயிற்சி அதிகார சபையின் பாடநெறிகளுக்கு அனுப்பப்படுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உயிரிழந்த இலங்கை பெண்ணான ஜெயமினி சந்தமாலி விஜயசிங்கவின் சடலம் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சார்ஜா நகரில் நிலத்தடி மின் அமைப்பு மின்சாரம் கசிந்து தாக்கியதில் அவர் உயிரிழந்திருந்தார். களுத்துறை மாத்துக்கம பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய ஜெயமினி சந்தமாலி விஜயசிங்க என்ற திருமணமாகாத பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர மத்திய மகா வித்தியாலயத்தில் கணித பிரிவில் உயர்தரம் படித்த மாணவியாக காணப்பட்டார். அவர் தனது சகோதரர் மூலம் வரவேற்பாளராக பதினோரு மாதங்கள் பணிபுரிந்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் தான் தங்கியிருந்த விடுதியிலிருந்து எதிரே அமைந்துள்ள கடைக்கு செல்வதற்காக வந்துள்ளார். அந்த நேரத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்த தொடர் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளத்தால் மின் அமைப்பில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனை அறியாத சாந்தமாலி வெள்ள நீரில் விழுந்ததில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தார். அந்த நேரத்தில் இரண்டு எகிப்தியர்கள், ஒரு பங்களாதேசியர் மற்றும் ஒரு பிலிப்பீன்ஸ் ஆகியோர் இந்த இடத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.